அனைவருக்கும் வணக்கம். யார் ஒருவர் எதை அடைவதற்கு தகுதி உடையவராக இருக்கிறாரோ அதை அவர் அடைவதற்கு தடுத்து நிறுத்துவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் எந்த சக்தியும் கிடையாது சொன்னவர் சுவாமி விவேகானந்தர் என்று கூறி, இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற போக்சோ ஆக்ட் டூ தௌசண்ட் டுவெல்ல chapter two three to twelve பார்த்து கொண்டு வருகிறோம். ஆல்ரெடி த்ரீ என்ன பண்ணோம், டென் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைக்கி லெவன் டுவெல் இந்த சாப்டருடைய கடைசி இரண்டு பிரிவுகளை பார்க்க போகிறோம். இது என்னவென்று சொன்னால், செக்ஷன் லெவன் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் ரீதியான தொல்லையை ஏற்படுத்துதல் அந்த குழந்தைக்கு. சரி, இப்போ இந்த குற்றம் லெவனின் படி, போக்சோ ஆக்ட் லெவனின் படி ஒருவர் இப்போ இருக்கார், இவர் இருக்காருன்னா இவர் மீது இந்த பிரிவு eleven read with twelve punishment twelve இருக்குது போட வேண்டும் என்று சொன்னால், இவர் என்னென்ன செய்திருந்தால் அந்த குற்றத்தை புரிந்தவர் ஆகிறார் என்று சொன்னால், முதல்ல கிளாஸ் ஒன், இதில் மொத்தம் ஐந்து ஆறு வரைக்கும் இருக்குது. Clause one to clause six வரைக்கும் இருக்குது. இப்போ முதல்ல ஒன்றை பார்த்துருவோம். அதாவது என்ன சொல்ற, a person is said to commit sexual harassment upon a child when such person with sexual intent. எதை அதாவது இது வந்து காமன் எல்லாவற்றுக்கும். இதை என்ன ஒன்று சொல்றாங்க, இந்த நபரானவர் இப்போ இந்த குழந்தை இருக்குது சொன்னால் இந்த குழந்தையை பாலியல் ரீதியாக தொல்லை கொடுக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இங்கே சொல்லப்படுகின்ற இதெல்லாம் சொன்னல, இதெல்லாம் இவர் செய்தார் என்று சொன்னால் ஆஸ் பர் செக்ஷன் லெவனின் படி இவர் குற்றம் புரிந்தவராகிறார். செக்ஷன் டுவெல்லின் படி நீதிமன்றமானது இவர் குற்றவாளி என்றால் இவருக்கு தண்டனை வழங்கும். சரி, என்னென்ன செய்திருக்க வேண்டும் as per section eleven attract ஆக வேண்டும் என்றால் என்றால் கிளாஸ் ஒன் பாருங்க, utters any word or makes any sound or makes any gesture or exhibits any object or part of the body within the intention that such word or sound shall be heard or such gesture or object or part of body or shall be seen by the child. இப்போ இதை ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கணும். எப்பயுமே படிக்கணும்னு படித்தா ஈஸியாக புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், இந்த பட விளக்கத்தோடு நம்ம பார்க்கின்ற போது ரொம்ப ஈஸியாக புரியும். புரிஞ்சிட்டா என்ன அர்த்தம், அது எப்போவுமே நமக்கு மறக்காது. எக்ஸாம் எழுதும் போது அல்லது எங்காவது கேள்வி கேட்கும் போது இன்டர்வியூ போகும்போது எப்பவுமே மறக்காது. அப்போது இதை பாருங்க, பட விளக்கத்தோட பார்ப்போம். இப்போ இப்போ இவர் தான் அக்யூஸ்ட் அல்ல, இந்த குற்றம் புரிந்தவர் ஆகிறார். என்னென்ன குற்றம் புரிந்தார்னு சொன்னாலே இவர், இப்போ இந்த குழந்தை இருக்குதுல்ல, இந்த குழந்தையை எல்லாத்துக்கும் பாலியல் ரீதியான உள்நோக்கத்தோடு இதெல்லாம் செய்கிறாருன்னு ஞாபகம் வச்சு காமனாக அந்த வேலை வச்சுங்க. ஒரு வார்த்தையை இந்த என்ன பண்ற, இந்த குழந்தையை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறார், ஒரு அசிங்கமான வார்த்தையை, அந்த பாலியல் தொல்லை தருகிற மாதிரி வார்த்தையை சொல்றார். அதே போல ஒரு ஒலியை எழுப்புகிறார். அந்த பாலியல் ரீதியான ஒலியெல்லாம் தெரியும் உங்களுக்கு, அதெல்லாம் வந்து அந்த மாதிரி அந்த குழந்தையை பார்த்து ஒலியை ஒன்று ஏற்படுத்துகிறார். அதே மாதிரி என்ன பண்றாருன்னா ஒரு பாவனை பண்றாரு. அந்த குழந்தையை பார்த்து செக்ஸுவலாக அந்த பாலியல் ரீதியாக தொல்லை தர வேண்டும் என்ற உள்நோக்கத்தை என்ன பண்றாரு, ஒரு பாவனை மூலமாக அதை அந்த குழந்தைக்கு காட்டுகிறார். அதே போன்று என்ன பண்றாரு, ஒரு ஆப்ஜெக்ட் சப்போஸ் இப்போ இவர் இருக்காருன்னு வச்சுக்க, ஏதாவது ஒரு பொருளை எடுத்து அந்த பொருளை, அதாவது அந்த பிரைவேட் பார்ட் மாதிரியோ அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி பொருளை எடுத்து என்ன பண்றார், காட்டுகிறார். சரி, அல்லது என்ன பண்றாரு, ஒரு பார்ட் ஆஃப் the பாடி இது இருக்குதுல்ல, சப்போஸ் பிரைவேட் பார்ட்டி வச்சுக்கலாம். அப்போ இதில் இவருடைய உடம்பில் இருக்கின்ற ஒரு பகுதியை அந்த பாலியல் ரீதியாக தொல்லை தர வேண்டும் உள்நோக்கத்தோடு காட்டுறார். இவ்வாறாக செய்கின்ற போது அவ்வாறு தட் சச்சுன்னு பாருங்க, இங்கே தான் that such word. இப்ப நான் சொன்னேன்ல, அவ்வாறு சொன்ன வார்த்தையானது, அதே போன்று இவன் செய்த அந்த ஒளியானது, அதே போன்று என்ன பண்ற அவர் இதெல்லாம் என்ன பண்ணும், இந்த குழந்தையானது கேட்டிருக்க வேண்டும். அதான் முக்கியம். Shall be heard. Sir அந்த வேணா வந்து பண்ண வார்த்தை சொன்னான் சார், ஒலி எழுப்பலாம் சார், அந்த குழந்தை விளையாடுங்க அந்த சார், வருமானா வராது. அப்ப இந்த குழந்தையானது இவன் சொன்ன வார்த்தையையும் அதை ஏற்படுத்திய அந்த ஒலியையும் இந்த குழந்தை கேட்டிருக்க வேண்டும். சரி, ஏதோ ஒரு பொருள் காட்டினான்ல, ஏதோ ஒரு ஆப்ஜெக்டை காட்டுறான், இவனுடைய பாடியில் அந்த பிரைவேட் பாடி காட்டினான், அல்லது இந்த குழந்தைக்கு பாலியல் தொல்லை தர வேண்டும் என்ற வேறு எந்த ஒன்றை ஒன்றை அவன் என்ன பண்றான், உடம்பில் இருக்கின்ற பகுதியை காட்டுறான், பேர் பாடியாக காட்டுறான், இல்லை வந்து ஒரு ஒரு பார்ட்டை மட்டும் காட்டுறான், ஏதாவது ஒரு காட்டுகிறான். அதை என்ன பண்ணும், இந்த குழந்தையானது பார்த்திருக்க வேண்டும். பார்க்கல, இவர் பிரைவேட் பார்ட் காட்டுறாரு, அந்த குழந்தை எங்க திரும்பி பார்த்துங்குது, வேற யாரையும் பார்த்துக்குது, படம் சினிமா படம் பார்த்துக்குது, இல்லை ஃபோனை பார்த்துக்குது. ஃபோனு இப்பெல்லாம் குழந்தைங்க ஃபோனை பார்த்து பார்த்துனே இருக்குது. இவன் அந்த காட்டின ஆப்ஜெக்ட்டையும் பார்க்கல, அந்த பாடி எனி அந்த இவனோட உடம்புல இருக்கிற பாடியும் பார்க்கல, வேற எந்த விஷயத்தையும் பார்க்காம இருக்குது. அப்போ இவன் அந்த வார்த்தை மூலமாக வருகின்றதையும் கேட்டிருக்க வேண்டும், காதால் கேட்டிருக்க வேண்டும், கண்ணால் பார்த்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இவர் என்ன குற்றம் புரிந்தவராகிறார் என்று சொன்னால், ஆஸ் பர் செக்ஷன் லெவனின் படி செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் தொல்லை இந்த குழந்தைக்கு கொடுத்ததாக இவர் மீது as per one seventy three section one of B N S S twenty three படி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும். ரெட் வித் செக்ஷன் டுவெல், அதுதான் பனிஷ்மெண்ட் இருக்குது. இவ்வாறு இந்த குற்றம் புரிந்தவராகிறார். சரி, இதற்கான பனிஷ்மெண்ட் என்ன சார் அப்படி என்றால் செக்ஷன் டுவெல்ல இருக்கு பாருங்க. இதை செய்கின்ற எவர் ஒருவரும், இதை நோட் பண்ணீங்க, நான் அப்படியே சொல்லிடுறேன்.
Punishment for sexual harassment டுவெல்ல ஷல் எய்தன் போட்டு அவ்வளோதான். May extend to three years. அது மெய்க்காவல் தண்டனையாக இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இந்த ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், மீதெல்லாம் அப்படியே கேரி பண்ணீங்க. இந்த மாதிரி குற்றம் புரிந்து இவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு விட்டது. பிறகு ஒன் நைன்டி த்ரீ அந்த பிஎன்எஸ்எஸ் படி சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அப்புறம் இந்த கோர்ட்டில் வழக்கு நடக்குது. வழக்கு நடந்த பிறகு இவர் சொல்லி அந்த வார்த்தையெல்லாம் இந்த பெண்ணுக்கு செக்ஷுவல் தொல்லை கொடுத்திருக்கிறது. இவருடைய காட்டி அந்த அந்த ஆப்ஜெக்ட்டு அந்த பார்ட் ஆஃப் the பாடியெல்லாம் வந்து இந்த குழந்தைக்கு தொல்லை வந்து நிரூபிக்கப்பட்டு விட்டது என்றால் இவருக்கான தண்டனை இந்த நீதிமன்றம் என்ன வழங்கும்? இவர் தான் அக்யூஸ்ட் என்றால் என்றால் மெய்க்காவல் தண்டனை அல்லது கடுங்காவல் இரண்டில் ஏதாவது ஒன்றை மூன்று ஆண்டு காலம் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை இவருக்கு விதிக்கும். அண்டு மற்றும் கண்டிப்பாக அபராதமும் விதித்தல் வேண்டும், இந்த நீதிமன்றம் விதிக்கும். இப்போ கிளாஸ் டூ என்ன சொல்கிறது என்றால், makes a child exhibit his body or any part of his body so as it is seen by such person or any other person. வழக்கம் போல படம் பார்த்தோம்னா ஈஸியாக புரியும். எப்படின்னா, இப்போ இந்த குழந்தை இருக்குது, இந்த குழந்தையை இவன் என்ன செய்கிறான்னு சொன்னால் இந்த உடலுடைய பாகத்தை தான் பார்க்கும்படி காட்டும்படியாக இந்த குழந்தையை செய்கிறான், காட்ட சொல்றான். அல்லது உடம்பு மொத்தம் இல்லை, ஏதாவது இந்த உடம்பில் இருக்கின்ற ஒரு பாகத்தை மட்டும் என்ன பண்றான், எனக்கு காட்டு என்று இவன் என்ன பண்றான், அந்த குழந்தையை அவ்வாறு என்ன பண்றான், செய்யறான். அல்லது எனக்கு தேவையில்லை, நீ என்னுடைய நண்பன் இருக்கிறான், அதர் பர்சன்ல என்னுடைய நண்பன் இவன் இருக்கிறான், இவனுக்கு உன்னுடைய உடல் முழுவதும் நீ இவனுக்கு காட்டு, காட்டும்படியாக என்ன பண்றான், செய்கிறான். அல்லது உடம்பில் இருக்கிற ஏதோ ஒரு பாகத்தை இந்த நபருக்கு, அவருடைய ஃப்ரெண்டுக்கு காட்டும்படியாக இந்த குழந்தையை இவன் செய்கிறார் என்று சொன்னால் இவருக்கான தண்டனை என்ன? ஆஸ் பர் செக்ஷன் லெவன் படி குற்றம் புரிந்தவராகிறார், செக்ஷன் டுவெல் படி தண்டிக்கப்படுவார். இப்போ கிளாஸ் த்ரீ பாருங்க. Shows any object to a child in any form or media for pornographic purposes. இப்போ என்ன பண்றான் இவன், இந்த குழந்தையிடம் என்ன பண்றான், ஏதோ ஒரு பொருளை காட்டுகிறான். அல்லது ஊடகத்தின் மூலமாக, ஊடகம்னா செல்போன் மூலமாகவோ கம்ப்யூட்டர் மூலமாகவோ அல்லது இமெயில், இன்டர்நெட் இதன் மூலமாக அந்த பொருளினை காண்பிக்கிறான். எதற்காக? அந்த பாலியல் நோக்கங்களுக்காக. மீடியாவோ அந்த எனி ஃபார்மோ எந்த வடிவத்தில் என்பது, அதாவது எந்த ஒரு வடிவத்தில் இருந்தாலும் சரிதான், அது எவ்வாறு இவன் இந்த பாலியல் நோக்கங்களுக்காக அந்த குழந்தையிடம் அவ்வாறு காட்டுகிறான் என்று சொன்னால் எந்த குற்றத்தின்படி இவன் குற்றம் புரிந்தவராகிறான் என்று சொன்னால் செக்ஷன் லெவன் கிளாஸ் த்ரீயின் படி தண்டனை எங்க? செக்ஷன் டுவெல் ஆஃப் போக்சோ ஆக்டில். கிளாஸ் ஃபோர் என்ன சொல்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம்.
Repeatedly or constantly follows or watches or contacts a child either directly or through electronic, digital or any other means. என்ன சொல்கிறது? பட விளக்கத்தோட பார்த்தா நமக்கு ஈஸியாக புரியும், எப்பவும் நம்முடைய நினைவில் இருக்கும். இப்போ என்ன பண்ணான் இவன் இந்த குழந்தையை நேரடியாக என்ன பண்றான், அதாவது அடிக்கடி ரிப்பீட்லாம் தொடர்ந்து அடிக்கடியோ அல்லது திரும்ப திரும்ப அல்லது தொடர்ந்து என்ன பண்றான், இந்த இந்த குழந்தையே ஃபாலோ பண்ணினே இருக்கிறான், தொடர்கிறான். அல்லது என்ன பண்றான், பார்க்குறான், வாட்சஸ் தொடர்ந்து பார்த்துட்டு எங்க போகுது குழந்தை என்ன பண்ணுதுன்றத வாட்ச் பண்றான், வாட்சஸ். அல்லது என்ன பண்றான், தொடர்பு, கான்டாக்ட். மூணு விஷயம் தான், constantly follows or watches or contact. இந்த மூன்றுமே இவன் செய்கிறான் நேரடியாக. ஃபர்ஸ்ட் என்னது, நேரடியாக இந்த குழந்தையை அவ்வாறு செய்கிறான். அல்லது என்ன பண்றான், த்ரூ, அதாவது மின்னணு பதிவு. உதாரணத்துக்கு இது இருக்கிற ஃபோன் இருக்குன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஃபோன் மட்டும் தான் மின்னணு என்ன, எலக்ட்ரானிக், எதை இமெயிலு, இன்டர்நெட்டு, அது computer, digital, whatever it is, அதெல்லாம் இருக்குல்ல நேரடியாக. அல்லது இப்போ உதாரணத்துக்கு இந்த ஃபோன் இருக்குல்ல, இந்த ஃபோன் மூலமாக இந்த குழந்தையை இந்த ஃபோன்லேயே ஃபாலோ பண்ணுறான். எங்கே போகுதுன்னு ஃபோனில் பார்க்குறான், எந்த ஃபோன் எங்கே இருக்குது எங்கே இருக்குது ட்ராக் பண்ணுறான், இல்லை என்ன பண்ணுதுன்னு பண்ணுறான், வாட்ச் பண்ணுறான். இது ஃபோன்லேயே என்ன பண்ண எங்கே இருக்குது அது பார்த்து இப்போ வீடியோலாம் ஆன் பண்ணோம்னா எங்கே இருக்குது. அப்போது நேரடியாகவோ அல்லது இந்த மாதிரியான மின்னணு பதிவுருக்கள், உதாரணத்துக்கு செல்போன் மூலமாக டிஜிட்டல் மின்னணு அந்த பதிவு இருக்குல்ல, அதன் மூலமாகவோ எனி அதர் மீன்ஸ்னா என்ன, இதெல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்க சார். எனி அதர் மீன்ஸ்னா இந்த மாதிரி இருக்கின்ற மற்ற வகைகளில் சிசிடிவி கேமரா எந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல அந்த பொண்ணு போகுதுல்ல டெய்லி, அப்போ வீட்டாண்ட போக வரும்போது எந்த டைமுக்கு வந்தது அந்த பொண்ணு அப்படின்னு என்ன பண்ணுறோம், அந்த சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க எங்கேயாவது. அதன் மூலமாக இந்த பொண்ணு எப்போ வருது எப்போ வரலன்னு பார்க்கலாம், ஃபாலோ பண்ணலாம். இப்படி எல்லாம் நினைத்து நேரடியாகவோ இவ்வாறு அந்த டிஜிட்டலோ அல்லது எலக்ட்ரானிக் மீன்ஸோ எனி அதர் மீன்ஸோ செய்கிறார் என்று சொன்னால் இவர் மீது என்ன குற்றச்சாட்டு புரிந்தவராகிறார், எந்த பிரிவின்படி என்றால் செக்ஷன் லெவனின் படி. இவர் செக்ஸுவல் ஹராஸ், இந்த குழந்தைக்கு செக்ஸுவல் பாலியல் தொல்லை கொடுத்ததாக செக்ஷன் லெவனின் படி குற்றம் புரிந்தவராகிறார். ரெட் வித் என்ன பண்ணும், section twelve of POCSO act two thousand டுவெலின் படி இவர் தண்டிக்க கூடிய குற்றம் புரிந்தவராகிறார். கிளாஸ் ஃபைவ் என்ன சொல்கிறது பார்ப்போம். Threatens to use in any form or media, real or fabricated depiction through electronic film or digital or any other mode of any part of the body of the child or the involvement of the child in a sexual act. என்ன சொல்கிறது என்று சொன்னால், இப்போ இந்த குழந்தை ஒன்று இருக்கின்றது. இந்த குழந்தையினுடைய உடலினுடைய ஏதாவது ஒரு பாகத்தை என்ன பண்றான் இவன், என்ன பண்றான், ஒரு படமாக எடுத்து வைத்துக் கொள்கிறான், செக்ஷுவலாக எடுத்து வச்சுக்கிறான். அல்லது இந்த குழந்தையை ஏதாவது அந்த பாலியல் ரீதியாக வேறொருடன் பிசிக்கல் கான்டாக்ட் இருப்பது போல ஒரு படம் ஒன்று அதை உட்படுத்தி இருக்கின்றது, இவன்கிட்ட படம் வைத்துக் கொள்கிறான் என்றால், அவ்வாறு இருக்கின்ற போது அதை வைத்துக்கொண்டு இந்த குழந்தையை மிரட்டுகிறான். பாலியல் ரீதியாக அது உடன்படவில்லை என்றால் என்ன பண்ணு, இவ்வாறு உன்னுடைய உடலுடைய பாகத்தை அல்லது நீ இவ்வாறு பாலியல் இதில் உட்படுத்தப்பட்டல, நீ இன்வால்வ் ஆகணும்ல, அதை நான் ஊடகத்தில் வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டுறான். ஊடகத்தில் என்ன அர்த்தம், நான் டிவியில் போட்டுருவேன், அல்லது வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லிவிடுவேன், இன்டர்நெட்டில் இந்த மாதிரி குரூப்பெல்லாம் இருக்குல்ல அதில் சொல்கிறான். அல்லது இந்த குழந்தை இருக்குதுல்ல, இந்த குழந்தையினுடைய உண்மையான அல்லது அது போலியான டிபெக்ஷன், அது ஃபேப்ரிகேட் டிபெக்ஷன், அது என்ன பண்ணுறான், உடம்பு மட்டும் அந்த வேற ஒருத்தர், ஆனால் இந்த முகம் மட்டும் தான் அந்த இதாக இருக்கும். அப்படி என்ன பண்ணுவான், ஃபேப்ரிகேட் பண்ணிட்டு சொல்கிறான், இவ்வாறு இருக்கின்ற இந்த பாலியல் ரீதியாக இருக்கின்ற இந்த படங்களை என்ன பண்ணுற, இந்த படங்களை எல்லாம் என்ன பண்ண மீடியா ஊடகத்திலே இப்போ தான் ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல, ஏய் இதை நான் வந்து என்ன பண்ணேன் யூடியூப்பில் போட்டுருவேன், இன்டர்நெட்டில் போட்டுருவேன், வாட்ஸ்அப்பில் போட்டுருவேன், அவ்வாறு செய்து விடுவேன் என்று, அல்லது எனி ஃபார்ம்னு சொல்கிறாங்க. இந்த மீடியான்னா இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். இது போன்று இருக்கின்ற எந்த வடிவத்திலாவது இதை நான் வெளியிட்டு விடுவேன் என்று உள்நோக்கத்தோடு இவர் மிரட்டுகிறார் என்று சொன்னால், எந்த பிரிவின்படி இவர் குற்றம் புரிந்தார் என்று சொன்னால் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் செக்ஷன் லெவன் படி இவர் குற்றம் புரிந்தவர் ஆகிறார். சரி, இவ்வாறு குற்றம் புரிந்திருக்கின்ற போது இவருக்கான தண்டனை எந்த பிரிவில் என்றால், எப்பயுமே போக்சோ ஆக்டில் தெரியும், முன் செக்ஷனில் டிஃபைன் குற்றம் என்ன அஃபென்ஸ், அடுத்த பிரிவில் பனிஷ்மெண்ட்டு. இங்கே பாருங்க, டுவெல்ல பனிஷ்மெண்ட்டு மூன்று ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை அன் மற்றும் அபராதம். சரி, இப்போ சப்போஸ் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணோம் as per one seventy three subsection one of B N S S twenty twenty three படி என்றால், இப்போ என்ன சொல்கிறாங்க, போக்சோன்னு வருது. இது என்ன வருது, F I R register under section eleven read with twelve போடணும். POCSO Act two thousand twelve. I P C, அதாவது இப்போ வந்து B N S B N S twenty twenty three என்ன பிரிவு வரும், என்ன போடலாம் என்றால் செவன்டி செவன். ஏன்னா ஆபாசமாக படையெடுத்தல் கேமரா சொன்னில்ல, வாயரிசம் ஒன்று இருந்தது இல்லை, இப்போ செவன்டி செவன் இருந்தது, முன்ன த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் சியில் இருந்தது. And three fifty one section two இருக்குது. நம்ம ஃபைவ் not six part டூன்னு இருக்கும். இங்கே போடலாமான்னா போடலாம். ஏனென்றால் ஒரு பெண்ணுக்கான மானபங்கப்படுத்தி அவருடைய கற்புக்கு இழுக்கை ஏற்படுத்துகின்ற மாதிரி செய்தாலோ ஃபைவ் not six part two, அதாவது இப்போ three fifty one subsection two வரும். அதனால் என்ன பண்ணலாம், three fifty one subsection two of B N S twenty twenty three போடலாம். இப்போ clause six, entices a child for pornographic purposes, gives gratification therefore. இப்போ இதில் எக்ஸ்பிளனேஷன் விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, any question which involves sexual intent shall be a question of fact. இப்போ இப்போ எல்லாம் சொல்றோம், எங்க என்ன சொல்றோம், கேப்ஷன் என்ன, செக்ஸுவல் இன்டென்ட். ஒரு குற்றம் புரிந்தவர் என்றால் என்ன பண்ணோம், இந்த கீழே சொல்லி இப்பெல்லாம் சொன்னேன்ல, கிளாஸ் ஒன் டு சிக்ஸ் வரைக்கும் பார்த்தோம். இது எல்லாமே காமனானது. அவர் அந்த பாலியல் ரீதியான உள்நோக்கத்தோடு இதையெல்லாம் செய்திருக்க வேண்டும் சொல்றல. அப்போ செக்ஸுவல் இன்டென்ட் என்றால் என்ன? இப்ப நீதிமன்றத்தில் கேள்வி எழுப்புகிறது. அப்படி ஒரு கேள்வி எழுகின்ற போது எவ்வாறு எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொன்னால் என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும்? அது ஃபேக்டை பொறுத்தது, அந்தந்த வழக்கில் இருக்கின்ற அந்த சங்கதியை பொறுத்து எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த எக்ஸ்பிளனேஷன். இப்போ இந்த குழந்தை இருக்குது, இந்த குழந்தையை அந்த பாலியல் ரீதியான இழி தொழிலுக்கு பயன்படுத்துகின்ற அந்த நோக்கத்தை பொருட்டு ஆசை வார்த்தை கூறி மயக்குவது. அந்த குழந்தைக்கு ஒன்று கொடுக்குற மாதிரி எதையாவது கொடுத்து கிராட்டிஃபிகேஷன்ஸ் என்ன பண்ற, எதையாவது கொடுத்து அந்த குழந்தையை பரவாயில்ல நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு அந்த குழந்தையை திருப்தி அடைய செய்து இவ்வாறு இந்த பாலியல் ரீதியான அந்த உள்நோக்கங்களை அவர் செய்து கொண்டார் என்று சொன்னால், இவர் போக்சோ ஆக்ட் டூ தௌசண்ட் டுவெலின் படி எந்த பிரிவின்படி குற்றம் புரிந்தவராகிறார் என்று சொன்னால் செக்ஷன் லெவன் கிளாஸ் சிக்ஸின் படி குற்றம் புரிந்தவராகிறார். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் செக்ஷன் டுவெலின் படி அவருக்கு மூன்று ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்து தண்டிக்கப்படுவார். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நீதிமன்றங்களிலும் ஒன்று ஃபேமிலி கோர்ட்டு, அடுத்தது போக்சோ கோர்ட்டு. சிறு சிறு பிள்ளைகள் எல்லாம் இந்த பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் பட்டு இந்த நம்ம பார்த்தோம்ல போக்சோ வழக்கில் தான் நிறைய வருகின்றது. எனவே இந்த செக்ஷன் லெவனை நீங்கள் பார்க்கின்ற போது இந்த குற்றம் புரிந்தவர்களுக்கு நாம் நீதிமன்றத்திலே அங்கே ஆஜராகின்ற போது இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நமக்கு தேவை என்ன? டிஃபென்ஸ் கவுன்சிலாக வச்சுங்களேன். டிஃபென்ஸ் கவுன்சில் என்ன, இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இருந்தால் தான் செக்ஷன் லெவன் படி குற்றமாகும், அதன்படி செக்ஷன் டுவெல்ல தண்டிக்கப்பட முடியும் என்பது டிஃபென்ஸ் என்ன பண்ணும். இந்த குற்றங்கள் வராது, not made out. ஏன்னா இந்த இன்கிரீடியன்ஸே இல்லைங்கன்னு. சப்போஸ் பிபிஆர் இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், கன்விக்ஷன் பாயிண்டில் this are all ingredients clause one to six என்ன பண்ணுறது, இவருக்கு எதிராக மேட் அவுட் ஆகுதுங்க. அதே மாதிரி குற்றம் புரிந்து எல்லாமே சாட்சிகள் கராபரேட் ஆகியிருக்காங்க என்று நீதிமன்றத்தில் பிபி ஆனவர் என்ன பண்ணும், கராபரேட் பண்ணி இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சொல்லுகின்ற போதுதான் அவர் என்ன பண்ணும், இந்த தண்டனை இந்த எதிரிக்கு வாங்கி தர முடியும். அதே இப்போ நான் வந்து ஆஜராகிறேன் எதிரிக்கு குற்றவாளிக்கு என்றால், நான் இப்போ இங்கே ஆஜராகிற நீதிமன்றத்தில் நான் இதை என்ன பண்ணுறேன், இந்த இன்கிரீடியன்ஸே இல்லைங்க. அதே மாதிரி கான்ட்ராடிக்ட் பண்ணுறேன். இப்போ one forty eight B S A twenty twenty three படி என்றால் அப்போ நான் வந்து என்ன பண்ணேன், என்னுடைய எதிரிக்கு விடுதலை வாங்கி தருவேன். இவ்வாறாக நாம் ஒவ்வொரு பிரிவுகளையும் படிக்கின்ற போது கன்விக்ஷன் அண்டு அக்யூட்டல் என்று படித்து வந்தால் இது மிகவும் பயனுள்ளதாக நீதிபதி தேர்வுக்கு உதவும் என்று கூறி அடுத்தவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.